கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யாக்கோபு 5:20. தப்பிப்போன மார்க்கத்தினின்று பாவியை திருப்புகிறவன் ஒரு ஆத்துமாவை மரணத்தினின்று ரட்சித்து திரளான பாவங்களை மூடுவான் என்று அறிய கடவன். ஒரு ஆத்துமாவை மரணத்தினின்று ரட்சிக்க வேண்டும். உங்களையும் என்னையும் இயேசு மீட்கும் பொருளாக இந்த உலகத்துக்கு வந்தார். ஏதேன் தோட்டத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருபடி மண்ணை எடுத்து ஒரு உருவம் செஞ்சு, அந்த உருவத்துக்கு ஜீவன் கிடையாது, தன்னை போலவே ஒரு சாயலில் ஒரு உருவம் செஞ்சார். அந்த நாசியில் தன்னுடைய சுவாசத்தை ஊதினார். அவனுக்குள்ள ஒரு ஜீவன் வந்தது. அவன் தான் ஜீவ ஆத்மாவானான். அவன் பேர் தான் ஆதாம். அந்த ஆதாம் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் பாவம் செய்த போது அந்த ஆத்மா செத்து போய்விட்டது. எசேக்கியேல் 18:4 பாவம் செய்கிற ஆத்மா சாகும் என்று போட்டிருக்கிறது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மரணத்திலிருந்து, இந்த பாவத்திலிருந்து இன்றைக்கு உங்களையும் என்னை மீட்க இயேசு பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தார். என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, உம்முடைய வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும் என்று சங்கீதம் 119:25 சொல்லுகிறது. இந்த ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, உலகத்தோடு பாவத்தோடு ஒட்டி கொண்டிருக்கிறது. மண் என்பது எது? நீங்களும் நானும் தான். இந்த மண்ணை பாம்பு சாப்பிட்டு கொண்டிருக்கிறது. பாம்பை பார்த்து சொல்றார், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய் அப்படின்னார். இப்போ இந்த மண்ணான சரீரத்தை இந்த பாம்பு உள்ளே இருந்துன்னு பல இச்சையை கொடுத்து, பாவத்தை கொடுத்து, பல கேடான இச்சையான படங்களை கொடுத்து, சினிமாவை பாரு, யூடியூப்பை பாரு, ஃபேஸ்புக்கை பாரு, ஒரு சிறிய இச்சையோடு பாரு அப்படின்னு சொல்லி கேடான சிந்தனைகளை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கு. இதிலேருந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய வார்த்தை ஆவியும் ஜீவனுமாக இருக்கிறது. உடைய வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும் ஆண்டவரே. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் இயேசு இளைப்படைந்தவராய் அந்த யாக்கோபு கிணறண்டை அண்டையில் உட்கார்ந்திருக்கும் போது ஒரு சமாரிய ஸ்திரீ 5 புருஷனோடு வாழ்ந்தவள் அங்கே அந்த இடத்துக்கு வந்தார். ஆண்டவர் அந்த சகோதரியை பார்த்து சொல்றார், இந்த தண்ணியை நீ குடிச்சேன்னா உனக்கு தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும். நான் கொடுக்குற தண்ணியை குடிச்சேன்னா ஒரு காலம் தாகம் இருக்காது. அந்த தண்ணியை கொடுங்க ஆண்டவரே. இயேசு கொடுத்தார். அவள் ஆத்துமா ரட்சிக்கப்பட்டது. உடனடியாக கிராமத்துக்குள்ளே போய் எல்லா ஒரு கிராமத்தை, சீகார் என்ற கிராமத்தை கூட்டிகிட்டு வந்துட்டா. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்தகார இருளில் இருந்த நம்மை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தவர் அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொண்டார். நீங்களும் நானும் அந்த பாவத்தில் அந்த மரணத்துக்கு நேராக போய் கொண்டிருக்க ஆத்மாவை மீட்டெடுப்போமா? ஒரு சமயம் ஒரு 11 வயசு பையன் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அவனுக்கு நாக்கில் கேன்சர்.
நாக்கெல்லாம் கட்டி நாளை தினத்தில் ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க. அந்த நேரத்திலும் ஆஸ்பத்திரியில் இருந்த எல்லாருக்கும், போனவங்க வந்தவங்க எல்லாருக்கும் சுவிசேஷத்தை அறிவிச்சிட்டான். நர்ஸு, டாக்டருங்க, அங்கிருந்த பேஷண்ட்ஸ் எல்லாருக்கும் சுவிசேஷத்தை சொல்லிட்டான். ஏசப்பாவுடைய ஆசீர்வதிப்பார், ஏசப்பா அவனுக்கு சமாதானம் தருவார், உங்களை பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போனார், மரித்தால் கூட பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போகிறதுக்கு அவர் தான் வழின்னு சொல்லிட்டான். டாக்டர் வந்தார், நாளைக்கு ஆப்ரேஷன் வந்து பார்த்தார். தம்பி என்னப்பா ஒரே சந்தோஷமாக இருக்கே சார், இன்னைக்கு எனக்கு பர்த்டே சார், 11வது பர்த்டே. அப்படியா, உனக்கு என்ன வேணும்? கார் வேணுமா, ஹெலிகாப்டர் வேணுமா? வேண்டாம் சார். சார் 11வது வயசில் நான் பரலோக ராஜ்யத்துக்கு போகிறேன், எனக்கு ஒரே ஒரு ஆத்மா வேணும், 10 ஆத்மாவை சம்பாரிச்சிட்டேன், இந்த 11வது ஆத்மாவை சம்பாரிச்சிட்டு நான் பரலோகத்துக்கு போயிடுவேன் சார். சார் நீங்கள் எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க சார், நீங்கள் நரகத்துக்கு போயிடக்கூடாது, அந்த நித்தியத்துக்கு போகணும் சார். சார் இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார், இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க சார், சத்தியம் பண்ணி கொடுங்க சார் அப்படின்னா. தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில் அந்த டாக்டர் சத்தியம் பண்ணி கொடுத்தார். உடனே அவன் மரித்து போய்விட்டான். இந்த ஆத்மா பரலோக ராஜ்யத்துக்கு போயிட்டது. உடனடியாக வீட்டுக்கு போனார், மனைவியிடம் சொன்னார், நடந்த சம்பவத்தெல்லாம் சொன்னார். என் மனம் உடைந்து போய்விட்டது, நானும் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க நீங்களும் நானும் ஒரு 11 வயது பையன் கேன்சர் வியாதியில் இருந்தவனே 11 ஆத்மாவை சம்பாதிச்சுட்டு பரலோக ராஜ்யத்துக்கு போனான்னா, நீங்களும் நானும் ஆத்மாவை சம்பாதிப்போமா? தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்வோமா? உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவை இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். எங்களை மீட்கும் பொருளாக வந்தவர், நாங்களும் அநேகரை பாவத்திலிருந்து மீட்க வேண்டும், மரணத்திலிருந்து மீட்க வேண்டும். ஆண்டவரே எங்களுக்கு கிருபை தாரும். ஆண்டவரே எங்களை அபிஷேகப்படும். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும், அவர்களுக்கு சமாதானத்தை தாரும், நிம்மதியை தாரும், ஒரு குறைவில்லாமல் பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody.